வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பள்ளிகளில் ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் வாட்ச்களுக்கு தடை. இன்று முதல் பால் விலை குறைப்பு. இளம்பெண் சடலமாக மீட்பு. எரித்ரேய இளைஞர் கைது. 2025இல் சொத்துக்களின் விலைகள் 4.6% அதிகரிப்பு. பாரம்பரிய இயற்கை விவசாய மொத்த விற்பனை நிறுவனம் மூடப்படுகிறது. கங்காராமய விகாரையில் வைக்கப்படவுள்ள புத்த பெருமானின் உடல்சார் புனித சின்னங்கள்.
சுவிட்சர்லாந்தில் தமிழர் காப்புறுதி வங்கிக் கடன் சேவை நிறுவனமான ஓம்னி சேவை சொல்யூஷன். நீங்க காப்புறுதி ஆலோசனைகள், வங்கிக் கடன் சேவைகள், வரி படிவம் நிரப்புதல், பொது அலுவலக சேவைகளை மிக நேர்த்தியாகவும் விரைவாகவும் நம்பிக்கையாகவும் செய்வதற்கு காத்துட்டு இருக்கிறீர்களா? இலவசமான கலந்துரையாடலுக்கு இன்றே உடன் அழையுங்கள். ஓம்னி சேவை சொல்யூஷன். தொடர்புகளுக்கு 078 311 1584. இன்றே அழையுங்கள். குறுகிய காலத்தில் சுவிஸ் மக்கள் மனதில் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனம் ஓம்னி சேவை சொல்யூஷன் போலன்.
நடைபாதைகளிலும் பஸ் ரயில்களுக்காகவும் காத்திருக்கிறீர்களா? நீங்கள் சுதந்திரமான பயணத்தை மேற்கொள்வதற்கு கியூ டிரைவிங் ஸ்கூலை இன்றை நாடுங்கள். அனைத்து சாலைகளையும் நம்பிக்கையுடன் கார் ஓடுவதற்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் கியூ டிரைவிங் ஸ்கூல் நிபுணர்கள். கோட்பாடுகளை எளிமையாகவும் சுவாரஸ்யமாகவும் நெகிழ்வான அட்டவணையுடனும் முதலுதவி மற்றும் பாதுகாப்பு போன்ற பாடங்களுடனும் பதற்றமான தொடக்க நிலையில் உள்ளவர்களை நம்பிக்கையாக காரோடும் முறையாக கற்றுக் கொடுக்கிறார்கள். நீங்கள் முதன்முறையாக வாகன லைசன்ஸ் பெறுவதாயினும் வெளிநாட்டு லைசன்ஸை மாற்றிக்கொள்வதாயினும் சரி, சரியான முறையில் வழிநடத்துகிறார்கள் கியூ டிரைவிங் ஸ்கூல். சிவா தொலைபேசி 078 6346565 சுவிஸ். டச், தமிழ், ஆங்கில மொழிகளில் இலகுவாக கற்றுக்கொள்ள இன்றையுடன் நாடுங்கள். தமிழர் நிறுவனம் கியூ டிரைவிங் ஸ்கூல். விரிவான செய்திகள். இன்று முதல் பள்ளிகளில் ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் வாட்ச்களுக்கு தடை. ஜீரோ மாகாணத்தில் இன்று முதல் பள்ளிகளில் தனிப்பட்ட ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை இன்று முதல் அமுலுக்கு வந்துள்ள நிலையில் பள்ளிகளால் வழங்கப்படும் டிஜிட்டல் சாதனங்கள் மட்டுமே தொடர்ந்தும் பயன்படுத்த முடியும். வாலாய்ஸ் மற்றும் ஆர்காவ் போன்ற பிற மாகாணங்களிலும் ஏற்கனவே இதேபோன்ற விதிமுறைகள் உள்ளன.
இன்று முதல் பால் விலை குறைப்பு. சுவிட்சர்லாந்தில் பால் விலைகள் இன்று முதல் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பால் விலை இன்று முதல் ஒரு கிலோவிற்கு 0.04 பிராங்க் குறைந்து 0.78 பிராங்காக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுவிஸ் சந்தையில் அதிகளவு பால் உள்ளதே விலை குறைப்புக்கான காரணமாகும். பதப்படுத்தக்கூடியதை விட அதிகமான பால் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதேவேளை உலகளவில் பாலின் விலை குறைந்து வருகிறது. இது சுவிஸ் பால் விலையில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. சில்லறை விற்பனையாளர்கள் விலையில் ஏற்பட்ட குறைப்பை தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க விரும்புவதாகவும் விளம்பர பிரசாரங்களை திட்டமிடுவதாகவும் கூறுகின்றனர். இளம்பெண் சடலமாக மீட்பு. எரித்ரேய இளைஞர் கைது. ஜென்காலனில் வெள்ளிக்கிழமை காலை அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 26 வயதான அந்த சுவிஸ் பெண்ணின் மரணம் குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. சனிக்கிழமை காலை 6:30 மணிக்கு ஜென்காலன் கேண்டோனல் போலீசாருக்கு அவசர அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட நேரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்த ஜென்காலனில் வசிக்கும் 28 வயது எரித்ரிய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். 2025 சொத்துக்களின் விலைகள் 4.6% அதிகரிப்பு. 2025 ஆண்டின் நான்காவது காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் சொத்து விலைகள் தொடர்ந்தும் உயர்ந்துள்ளது. இது தனி வீடுகள் மற்றும் உரிமையாளர்கள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகள் இரண்டையும் பாதித்தது. ஆண்டு முழுவதும் உரிமையாளர் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் விலை உயர்வு பணவீக்கத்தை விட அதிகமாக இருந்தது. சுவிஸ் வீட்டு விலை குறியீடு கடந்த ஆண்டு சராசரியாக சொத்துக்களின் விலை 4.6% உயர்ந்ததாக மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை பணவீக்கம் +0.2% இருந்தது. நான்காவது காலாண்டில் மட்டும் இம்பி முந்தைய காலாண்டை விட 0.5% அதிகரித்தது. ஆண்டுக்கு ஆண்டு 3.9% அதிகரித்த 125 புள்ளியாக இருந்தது. ஒற்றை குடும்ப வீடுகளுக்கு காலாண்டுக்கு 0.4% மற்றும் ஆண்டுக்கு ஆண்டு +5.0% அதிகரிப்பு இருந்தது. துணை குறியீடு 125.6 புள்ளிகளாக இருந்தது. உரிமையாளர்கள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கான விலைகள் இடைநிலை நகராட்சிகளில் +2.4% உயர்ந்தன. மேலும் ஒரு பெரிய நகரத்தின் நகர்ப்புற நகராட்சிகளில் -1.4% மட்டுமே குறைந்தன.
பாரம்பரிய இயற்கை விவசாய மொத்த விற்பனை நிறுவனம் மூடப்படுகிறது. பென்னிஸ் நாட்டின் பாரம்பரிய இயற்கை விவசாய மொத்த விற்பனையாளரான ஹொரை 42 ஆண்டுகளுக்கு பின்னர் வங்குரோத்து நிலைக்கு விண்ணப்பித்து பிராப்ரூன்லனில் உள்ள தனது வணிகத்தை மூடியுள்ளது. இதனால் நிறுவனத்தின் 18 ஊழியர்களும் தங்கள் வேலையை இழப்பார்கள். இருப்பினும் அவர்களின் சம்பளம் ஏப்ரல் இறுதி வரை உத்தரவாதம் செய்யப்படும். இயக்குநர்கள் குழுவின் தலைவர் காஸ்பர் ராம்ஷேயர் சனிக்கிழமை இது தொடர்பான ஊடக அறிக்கைகளை உறுதிப்படுத்தினார். இயற்கை விவசாய சிறப்பு கடைகள் மற்றும் உணவகங்களின் விற்பனையில் ஏற்பட்ட வீழ்ச்சியே வங்குரோத்து நிலைக்கு காரணம். மலிவான இயற்கை விவசாய பொருட்களுடன் சந்தையில் நுழையும் தள்ளுபடிதாரர்களின் போட்டி, வாங்கும் சக்தியின் பொதுவான சரிவு மற்றும் நுகர்வோர் மத்தியில் அதிக விலை உணர்திறன் ஆகியவை இந்த முடிவுக்கு பிற காரணங்களாகும். இறுதியில் நிறுவனம் அதன் நிலையான செலவுகளை ஈடுகட்ட முடியவில்லை என்று கூறியது. நிறுவனத்தின் கூற்றுப்படி கொரை சுமார் 150 வணிகங்களுக்கு விநியோகம் செய்தது. 1984 நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் இயற்கை விவசாய சந்தையில் முன்னோடியாக கருதப்பட்டது. கங்காராமய விகாரையில் வைக்கப்படவுள்ள புத்தபெருமானின் உடல்சார் புனித சின்னங்கள். இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்தபெருமானின் உடல்சார் புனித சின்னங்கள் பிப்ரவரி 4ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை கங்காராமய விகாரையில் பொதுமக்களின் வழிபாட்டிற்காக வைக்கப்பட உள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த இடமான குஜராத் பிரதேசத்தில் 60களில் கண்டெடுக்கப்பட்டதும் இதுவரை இந்தியாவிற்கு வெளியே கொண்டு செல்லப்பட்டதுமான புத்த பெருமானின் இந்த உடல்சார் புனித சின்னங்களை நாட்டு மக்கள் வழிபடுவதற்காக இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
இத்துடன் swissnews7இன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.